ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான சிக்கனே இல்லாமல் வெறும் குஸ்கா எப்படி சூப்பராக செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமில் சேனலை பார்க்கறதால சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. குக்கர் பார்த்தீங்கன்னா நல்லா சூடானதுமே தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் கரெக்டாக ஐம்பது கிராம் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே பட்டை, கிராம்பு, இலை போட்டுக்கோங்க. உங்ககிட்ட என்ன ஸ்பைசஸ் இருக்கோ ஒவ்வொன்றும் ரெண்டு ரெண்டு போட்டுக்கோங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. இது கூடவே பெரிய சைஸ் வெங்காயம் மூணு பெரிய சைஸ் வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயத்தையும் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு ஒரு கரண்டி வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த டைமில் நான் ஆல்ரெடி மூணு பெரிய சைஸ் தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ அதே கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. இப்படியே ஒரு டூ மினிட்ஸ் போல் இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ புதினாவும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே நம்ம வெறும் மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ கரண்டி வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வதக்கி விட்டாச்சு. கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கடையில் வாங்கின தயிர் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா தூள் அரை டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்குங்க. நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்கிப் கூட பண்ணிக்கலாங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ வதங்கட்டும். ஒரு டூ மினிட்ஸ் போல் வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். டூ மினிட்ஸ் போல் வதங்கியாச்சு. நான் பார்த்தீங்கன்னா மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். கரெக்டாக அதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ரைஸு, மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணிங்க. இப்போ பாருங்கள் கொதிச்சிட்ருக்கு தண்ணி. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியும் போட்டுக்கலாம். நம்ம கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி போட்டோம்னா சாப்பாடு ரொம்ப பளபளன்னு இருக்குங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுக்கலாம். கரெக்டாக நான் ரெண்டு விசில் மட்டும் விட்டுக்கிறேன். இப்போ ரெண்டு விசில் வந்துடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், ரொம்ப பளபளன்னு. நிறைய பேர் சொல்கிறீங்க சிக்கன் பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி எது செஞ்சாலும் ரொம்ப குழஞ்சி வருதுன்னு சொல்கிறீங்க. நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பளபளன்னு இருக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப பளபளன்னு ரெடியாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சிக்கன் எங்கன்னு கேட்பாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கூடவே ஒரு முட்டையும் பச்சடிச்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இன்றைக்கே ட்ரை பண்ணி பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.